ஹாய், ஹலோ, வணக்கம். சென்னை சீக்ரெட் யூடியூப் சேனல் சார்பாக நான் உங்களை சந்திப்பது அருண்குமார். என்னோடு கேமராமேன் மற்றும் டைரக்டர் நிர்மல் அவர்கள். நான் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நீங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிற, ரொம்ப ஆவலா பார்க்கணும்னு நினைக்கிறேன் மெரினா பீச் தான். அப்படியே கொஞ்சம் பாருங்க. ஹாய், வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் தான், நீங்க சூஸ் பண்ண அதே இடம் தான், சென்னையின் அடையாளம் என்று சொல்லப்படுகிற மெரினா பீச். ஓகே, இந்த மெரினா பீச்சை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இது 13 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. உலகத்துடைய ரெண்டாவது மிகப்பெரிய கடற்கரைன்னு சொல்லி பேர் வாங்கப்பட்டது. தொடர்ந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெரினா பீச்சில் நிறைய அடையாள சின்னங்கள், சமாதிகள், கலங்கரை விளக்கங்கள், ஸ்டாச்சு. 2017ல ஜல்லிக்கட்டு போராட்டத்தால் இந்தியா முழுவதும் அறியப்பட்ட ஒரு நகர்ப்புற பீச் இது. நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா பீச்சும் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கும். ஆனால் நகரத்துக்குள்ளவே ஆர்ட் ஆஃப் சென்னை நடுவில் இருக்கிற ஒரு பீச் தான் இந்த மெரினா பீச். இது உருவாக்கப்பட்டது 1884ல உருவாக்கப்பட்ட பீச்சு. இன்ன வரலையும் தன்மை மாறாம இருக்குது. ஸோ இந்த பீச்சோட சிறப்பு அம்சங்கள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போறோம். என் கூட நீங்க வரீங்க, நம்ம ஒன்றா சேர்ந்து டிராவல் பண்றோம். இது சென்னையின் சீக்ரெட் யூடியூப் சேனல். நன்றி, வாங்க போலாம். மெரினா பீச்சோட முதல்ல பார்க்க போற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சோட அடையாளம் கண்ணகி சிலை. ஓகே, இந்த கண்ணகி சிலையை தாண்டி தான் நீங்கள் பீச்சுக்குள்ளே என்ட்ரு ஆகணும். இந்த பீச்சை வந்து முன்னாள் முதல்வர் மறைந்த டாக்டர் கருணாநிதி அவர்கள் கட்டப்பட்ட ஒரு இந்த ஸ்டாச்சு இது. பார்த்தீங்கன்னா அநேக போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த சிலை இங்கே நிறுவப்பட்டது. மெரினா பீச்சோட மெயின், அதாவது இதை தாண்டி தான் நீங்கள் பீச்சுக்குள்ளே போகணுன்ற ஒரு காரியம். ஸோ இதை வந்தீங்கன்னா முதல்ல இங்கே இருந்து இந்த கண்ணகி சிலையை பாருங்க. இதனுடைய நிறைய இதனுடைய அடையாளங்கள், வரலாற்றுகள் இருக்குது. ஸோ இதை தாண்டி போக இன்னும் மெரினா பீச்சோட அடையாளங்கள் நிறைய இருக்கு. நம்ம அதையும் பார்க்கலாம். போகலாமா? வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா மெரினா பீச்சோடைய ஒன் ஆஃப் the உழைப்பாளர் சிலை. அதாவது மெரினா பீச்சில் இது ஒரு முக்கியமான ஒரு இடம். நிறைய திரைப்படங்களை நீங்கள் இங்கே பார்த்துருக்கலாம். நிறைய திரைப்படங்களில், பழைய இப்போ இருக்கிற திரைப்படங்களில், பழைய திரைப்படங்கள், அதாவது 70s 80sல பார்த்தீங்கன்னா எல்லா திரைப்படங்களும் நீங்கள் இந்த உழைப்பாளர் சிலை பார்த்துருக்கலாம். இது இந்த மெரினா பீச்சோட ஒரு முக்கியமான இடம். நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம், வாங்க. வணக்கம். இப்போ நம்ம அடுத்து எங்க வந்திருக்கோம் அப்படின்னா நேப்பியர் பாலம். அதாவது மெரினா பீச் வரவங்க எல்லாருமே மிஸ் பண்ற ஒரு இடம் இது நேப்பியர் பாலம். நல்லா பாருங்க, ரெண்டு பக்கமும் இந்த பிரிட்ஜ் இருக்கும், நேப்பியர் பாலம். இதை நீங்க மெரினா பீச் வரவங்க கண்டிப்பா நீங்க இதை மிஸ் பண்ணாதீங்க. அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்தில் வந்து அந்த செஸ் ஒலிம்பிக் அந்த போட்டிக்காக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அந்த செஸ்ஸோடைய மார்க் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ கரண்ட்ல மெரினா பீச் வருவாங்க பார்த்தீங்கன்னா அந்த நேப்பியர் பாலத்தோட சேர்ந்து இங்கே பக்கத்தில் பொருட்காட்சி ஒன்று போட்டிருக்காங்க, நீங்கள் அதையும் பார்க்கலாம். ஸோ அந்த பொருட்காட்சி பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அந்த 3 மாதங்கள் இருக்கும். ஸோ மெரினா பீச்சோட அடுத்த அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த நேப்பியர் பாலம், இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். போகலாமா? ஹாய் வணக்கம். நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிற அடுத்த இடம், அதாவது மெரினா பீச்சோட ஒரு மோஸ்ட், அதாவது பவர்ஃபுல்லான ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய சமாதி இங்கே இருக்கு. இப்போ நம்ம இந்த வெளிப்புறத்தை பார்த்துருக்கோம், இப்போ நம்ம சமாதிக்கு போய் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மெரினாவில் ஒரு முக்கியமான ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா அண்ணா சமாதி. வாங்க உள்ளே போவோம். சொல்லு எனக்கு அந்த நான் சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இதான் பேரறிஞர் அண்ணாவுடைய சமாதி. இந்த சமாதி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவுடைய இந்த பூத உடல் இங்கே இருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இங்கே வாங்க. இது வந்துட்டு அணையா விளக்கு, அதாவது அண்ணாவுடைய பூத உடல் இங்கே புதைக்கப்பட்ட நாள்லேருந்து இப்போ வரலையும் அணையாது இருக்கிற ஒரு ஜோதி இது. அண்ணாவுடைய ஒரு மோஸ்ட், அதாவது அவருடைய பூத உடல் இருக்கிற இடம். அண்ணாவுடைய இந்த மரணத்துக்கு அப்புறம் இங்கே அவரை புதைச்ச அப்புறம் தான் மெரினா பீச்சையை மூணாக பிரிக்கிறாங்க. அண்ணா அவருடைய இந்த உடல் இங்கே இருக்கிறதால இது அண்ணா சமாதி. இன்னும் நடுவில் கண்ணகி சிலைன்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்துட்டு அது கண்ணகி சிலை மெரினா பீச் அப்படின்னும், ரெண்டாவது காந்தி சிலை லைட் ஹவுஸ் இருக்குது, அது காந்தி பீச்சுன்னு மூணாக பிரிக்கிறாங்க. ஸோ அண்ணாவுடைய பூத உடல் இங்கே புதைச்ச அப்புறம் இது ஒரு வித்தியாசமான ஒரு இடமா இந்த மெரினா பீச் மாறுது. இது மோஸ்ட் இம்பார்ட்டண்டான இடம். இப்போ இவருடைய தம்பியான முன்னாள் முதலுடைய கலைஞருடைய இந்த சமாதி அங்கே இருக்குது, நம்ம அங்கே போவோம்.
அப்படி வரேன்.
நீங்கள் அடுத்து இந்த மெரினா பீச்சில் பார்க்க போகிற அறிஞர் அண்ணாவுடைய சமாதி பக்கத்தில் அவருடைய தம்பி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய சமாதி நீங்கள் பார்க்குறீங்க. இவருடைய பேனா முனை சாயும் பொழுதெல்லாம் நாட்டில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்குன ஒரு தலைவர். மெரினா பீச்சுக்கு வர்றவங்க நீங்கள் எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. முன்னாள் முதல்வர் டாக்டருடைய கலைஞர்களுடைய சமாதி இது. இப்போ நம்ம இதை பார்த்துட்டோம். இப்போ அடுத்த மோஸ்ட் இம்பார்ட்டண்டாக வேறு ரெண்டு சமாதிக்கு நம்ம போக போகிறோம். போகலாம்.
ரெடி.
எல்லாத்தையும் எடுத்துருக்காத, நம்ம இன்னும் நிறைய எடுக்க.
இப்போ நம்ம வந்து நிற்கிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் ஏழைகளுடைய தெய்வம் எனப்படுகிற புரட்சி தலைவருடைய எம்ஜிஆருடைய சமாதிக்கு முன்னாடி தான் வந்து நிற்கிறோம். ஸோ அவருடைய மரணம் வந்துட்டு தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருந்தது அந்த நாட்களில். இப்போ வரையும் அப்படி தான் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இங்கே புதைக்கும் போது, அதாவது அவர் தலைவரை இங்கே அவருடைய போத ஊரில் புதைக்கும் போது அந்த ஒரு வாட்ச் இருந்தது. அந்த வாட்சோட சத்தம் இன்னும் கேட்குதுன்னு சொல்லி எல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. அது உண்மையாகவே இருந்தாலும் நல்லது தான். ஸோ இப்போ புரட்சி தலைவருடைய சமாதியை பார்ப்போம். புரட்சி தலைவருடைய சமாதி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. புரட்சி தலைவருடைய சமாதியை தொடர்ந்து புரட்சி தலைவருடைய சமாதி பாருங்க. மக்களால் நான், மக்களுக்காக நான் சொல்லி சூளுரைத்த புரட்சி தலைவி அம்மாவுடைய சமாதியை நீங்கள் பார்க்குறீங்க. இரும்பு பெண்மணி தங்கத்தாரை என அழைக்கப்பட்ட அம்மாவுடைய சமாதி மெரினா பீச்சோடைய மோஸ்ட் வாண்டடான பிளேசஸ். வர நீங்கள் மெரினா பீச்சோடு பார்த்துட்டு போகாம எல்லா இடத்தையும் நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ மெரினா பீச்சோட அடுத்தடுத்து நம்ம போக போகிறோம். போகலாமா? நம்ம அடுத்த பார்க்க போகிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா இது காந்தி பீச். அதாவது நான் முன்னமே சொன்ன மாதிரி மெரினா பீச்சு மூணா பிரிச்சிருக்காங்க. அதாவது காந்தி சிலை இருக்கிற என்னோட பின்னாடி பார்த்தீங்கன்னா காந்தி சிலை இருக்கும். காந்தி சிலை இருக்கிற இடத்த காந்தி பீச்சுன்னும், அண்ணா சமாதி இருக்கிற இடத்த அண்ணா பீச்சுன்னும், கண்ணகி சிலை இருக்கிற இடத்த ஒரிஜினல் மெரினா பீச்சுன்னும் இங்கே குறிப்பிடுறாங்க. இந்த காந்தி சிலைக்கு வந்தீங்கன்னா காந்தி பார்க்க முடியாது, தூரத்துல தான் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா இந்த மெட்ரோ ட்ரெயின் வேலை நடந்துட்டு இருக்குது. மெட்ரோ ட்ரெயினுக்குள்ள காந்தி மாட்டிட்டு இருக்காரு. ஸோ அவரை விட்டுட்டு நீங்க பீச்சை என்ஜாய் பண்ணுங்க, தொலைவில் வந்து காந்தியை பாருங்க. இப்போ நம்ம அடுத்து போக போகிற இடம் காந்தி பீச்சோட ஒன் ஆஃப் the most வாண்டடான place light house போய் பார்க்க போறோம். நம்ம அடுத்து பார்க்க போகிற ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்டான இடம் பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம். மெரினா பீச்சுக்கு வர்றவங்க இதை மிஸ் பண்ணாமல் பாருங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த மெரினா அந்த கடற்கரை கலங்கரை விளக்கத்தில் ஒரு தற்கொலை, அதாவது சுற்றி பார்க்க அனுப்புனாங்க. அப்போ சுற்றி பார்க்கும்போது ஒருத்தர் கீழே வந்து தற்கொலை பண்ணிட்டாரு. அது ரொம்ப வருஷமாக அதை மூடி இருந்தது. ஆனால் இப்போ அரசாங்கம் இப்போ அது பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கம் அதை சரி பண்ணி இப்போ அதை சுற்றுலா வர நபர்கள் பார்க்கும்படி அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் ஒரு இடம் மெரினா பீச் வர்றவங்க இதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த கலங்கரை விளக்கத்தை மேலே பாருங்க, ஒரு உண்மையான ஒரு அனுபவமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். மெரினா பீச்சோட அடுத்து வாண்டட் அண்ட் மோஸ்டான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். வாங்க என்னோட.
வியூவர்ஸ், இதுவரையில் சென்னை சீக்ரெட் யூடியூப் சேனல் சார்பாக அருண்குமாராக என்னோடும் டைரக்டர் மற்றும் கேமராமேன் நிர்மலோடும் கூட இப்போ மெரினா பீச்சை நம்ம அலசி ஆராய்ஞ்சோம். அதாவது மெரினா பீச் வந்தால் என்னென்ன இடங்களை பார்க்கணும், என்னென்ன சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி, என்னென்ன அனுபவிக்கணும் இந்த மெரினா பீச்சை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இது மோஸ்ட் நகரத்துடைய மையப்பகுதியில் இருக்கிற இந்த மெரினா பீச்சை இதுவரை யாராவது மிஸ் பண்ணீங்கன்னா இனிமேல் மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.